இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், சின்ன திரையில் பிரபல தொலைக்காட்சியில் கனா காணும் காலங்கள், Jodi number 1, kitchen super star, mister Mrs Killadis போன்ற நிகழ்ச்சிகளில் வலம் வந்தவர் ஆனந்தி. ஆர்யா ஹன்சிகா மோத்வானி நடித்த பிகா மகன், பாலா ஐக்கிய தாரை தப்பட்டை போன்ற படங்களிலும் நடித்து கவனம் ஈர்த்தவர் நடிகை ஆனந்தி. கடந்த வருடம் மார்ச் மாதம் 2ஆம் தேதி அஜய் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தற்போது அவருக்கு 1.5 வயது மகன் ஆர்யா வீர் கையில் தவிழ்ந்து கொண்டிருக்கிறார். அஜய் ஆனந்தி தம்பதி தங்கள் குழந்தைக்கு நடிகர் ஆர்யா வந்து பெயர் வைத்ததால் குழந்தைக்கு ஆர்யா வீர் என பெயர் சூட்டினர். இவ்வளவு முக்கியத்துவம் பெற்ற அஜய் ஆனந்தி தம்பதி ஆர்யாவின் திருமணத்தில் ஆப்சன் ஏனென்று விசாரித்த போது திடுக்கிடும் தகவலானது வெளியானது. அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நடிகை ஆனந்தி ஆர்யா திருமணத்திற்கு வராததை கூறும்போது நிஜமாகவே மனசு வருத்தமாயிருக்கு. ஆர்யா எங்க குடும்பத்தில் ஒருத்தர் போல இருப்பவர். அவருடைய திருமணம் சாய்சாவுடன் நடக்கவிருப்பதாக செய்திகள் வெளியானது. எப்போதும் போல அதுவும் வதந்தி என நினைத்தோம். என்ன இப்படி சொல்றீங்க, இதை அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா ஆர்யா கிட்ட அப்படி கேட்பது நல்லா இருக்காதுல்ல, அதனாலதான் நாங்க விட்டுட்டோம். அதன் பிறகு கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அதன் பிறகுதான் அவருக்கு வாழ்த்துக்கள் சொன்னோம். திருமணத்திற்கான அழைப்பிதழும் கொடுத்தார். திருமண நாள் அன்று என் மகனுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போய்விட்டது. சென்னையில் நடந்திருந்தால் கூட கண்டிப்பாக போயிருப்போம். மும்பையில் நடந்ததால் போக முடியவில்லை. மேலும் அவர் கூறுகையில், வெயிட் பண்ணி அவருக்கு சரியானவங்க கிடைச்சிருக்காங்க. அவரை நிறைய பேர் எப்போது கல்யாணம் என கிண்டல் பண்ணியிருக்கிறார்கள். எங்க வீட்டு மாப்பிள்ளை ஷோ வந்தபோது கூட இதே போல பேச்சு வந்தது. இப்போது ஃபேமிலிக்கும் பிடிச்சிருக்கு, அதுதானே முக்கியம். எப்ப கல்யாணம் என்பதை தாண்டி இப்போவது கல்யாணம் முடிந்ததுன்னு ஒரு பக்கம் சந்தோஷமாய் இருந்தது. இரண்டு பேருமே எப்பவுமே சந்தோஷமாய் இருக்கணும். அவரை நேரில் சந்திக்கும் போது ஒரு சாரி சொல்லணும் என்று முடித்தார் ஆனந்தி அவர்கள். தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. இதே போல ஆர்யா சாயிசா அனிமுன் சென்ற புகைப்படங்களானது வெளியாகி ஆர்யா ரசிகர்களிடையும் அதிகமாக ஷேர் ஆயிட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.